கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா பேதுரு எழுதின முதலாவது நிருபம் 5வது அதிகாரம் முதலாவது வசனம், 1 Peter chapter 5 verse 1. உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பனும் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியுமாய் இருக்கிற நான் புத்தி சொல்லுகிறது என்னவென்றால். இப்போ பேதுரு அங்கு சபையில் நிறுவப்பட்ட மூப்பர்களுக்கு ஒரு புத்தி சொல்ல போறார். அப்ப புத்தி சொல்றதுக்கு முன்னாடி தன்னை பத்தி சொல்றார். நல்லா கவனிங்க. அதாவது அங்க இருந்து கண்காணிகளாய் இருக்கிற மூப்பர்களுக்கு புத்தி சொல்ல போறாரு. அந்த புத்தி சொல்றதுக்கு முன்னாடி தான் யாருன்னு சொல்றாரு. உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பனும். அதாவது ஒரு சபை நிறுவும் போது அங்க சபையில மூப்பர்கள் என்று வயதிலும் ஆவியிலும் நிறைந்தவர்களை நிறுவுவது ரொம்ப வழக்கமாக செய்யக்கூடிய காரியம். ஏன்னா இதே அதிகாரத்துல 5வது வசனம் பார்த்தீங்கன்னா, இளைஞர்களே மூப்பருக்கு கீழ்ப்படிங்கன்னு. ஏன்னா ஒன்று வயதிலும் சரி அனுபவத்திலும் சரி நற்சாட்சி உள்ளவங்களா இருக்கணுங்கிறத அவர் ரொம்ப முக்கியமா பார்த்து அவங்க எல்லாமே பண்ணாங்க. ஏன்னா இது அப்போஸ்தலர் நடவடிக்கை 14வது அதிகாரத்துல பார்க்கிறோம். அவர்கள் அந்தியோகியா இக்கோனியாலிருந்து 2 பேர் எல்லாம் இது பண்ணதுக்கு அப்புறம் அவர்கள் அநேகரை அந்தியோகியா திரும்ப அங்க மூப்பர்களை பண்றாங்க. அப்ப பண்ணும்போது மூப்பர்களை நிறுவும் போது என்ன பண்றாங்க? அப்போஸ்தலர் நடவடிக்கை 14:23 அல்லாமலும் அந்தந்த சபைகளில் அவர்களுக்கு மூப்பர்களை ஏற்படுத்தி வைத்து உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் விசுவாசித்து பற்றி கொண்ட கர்த்தருக்கு அவர்களை ஒப்புவித்தார்கள் என்று சொல்லக்கூடியதாக. இதைய தீத்து சொல்லும்போது, தீத்துக்கு எழுதும்போது அங்க அவர் சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். தீத்து முதலாவது அதிகாரம் 5வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் அங்க தீத்துக்கு எழுதும்போது என்ன சொல்றாரு? நீ குறைவாய் இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படிக்கும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தும் படிக்கும் உன்னை கிரேத்தா தீவிலே விட்டு விட்டு வந்தேன். நான் உன்னை எதுக்கு அங்கே கிரேத்தால விட்டுட்டு வந்தேன்? கிரீட் என்று சொல்லக்கூடிய தீவுல எதுக்கு விட்டுட்டு வந்தேன்? அங்க நீ மூப்பர்களை வைக்க வேண்டும் என்று சொல்வதற்காக. அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, ஒன்னு உடன் மூப்பர், இப்படி மூப்பர்களை ஏற்படுத்திருக்கோம், அந்த மூப்பர்ல நானும் ஒரு மூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டாவது என்ன சொல்றாரு? கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சி. நான் உங்களை மாதிரி ஒரு ஆளு. ரெண்டாவது கிறிஸ்து பாடுபட்டதுக்கு நான் சாட்சி. நான் கெத்செமனே பூங்கால அவரை கைது பண்ணும்போது நான் கூட இருந்தேன். அது மாத்திரமல்ல, மத்தேயு 26வது அதிகாரம் 56 57 பார்த்தீங்கன்னா, 56வது வசனம் பாருங்க. ஆகிலும் தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிற வசனங்கள் நிறைவேறும்படி இவைகளெல்லாம் சம்பவிக்கிறது என்றார். அப்பொழுது சீஷர்கள் எல்லோரும் அவரை விட்டு ஓடி போனார்கள். அங்க ஒரு சாட்சியா அவங்க இருந்ததை பார்க்க முடிகிறது. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நடவடிக்கை முதலாவது அதிகாரத்துல அவங்க வந்து யூதாசுக்கு பதிலாக இன்னொருத்தரை வந்து சேர்க்க வேண்டும் என்று சொல்லும்போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை சாட்சியா பார்த்த ஒரு சாட்சியை தான் நம்ம வந்து அவங்கள வந்து மூப்பராக ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் சொல்லுவதை நம்ம அங்க அப்போஸ்தலர் நடவடிக்கை முதலாவது அதிகாரத்துல 22வது வசனத்துல பார்க்கிறோம். அப்ப என்ன சொல்றாரு? முதல்ல வந்து நான் வந்து எல்லாம் உங்களை மாதிரி ஒரு மூப்பன் தான், நான் வந்து தலைவன் இல்லை அப்படிங்கிறாரு. ரெண்டாவது, கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியா இருக்கிறேன். மூன்றாவது, இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியுமாய் இருக்கிற. அதாவது மறுரூபமலையில நான் ஒரு மகிமையை பார்த்தேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உடைய மகிமையை பார்த்தேன், எனக்கு இனி வரப்போகிற மகிமை என்னன்னு தெரியும். அதனால இந்த பாடுகளை பத்தி கவலைப்படாம என்னைய உயர்த்தாம நான் உங்களோட ஒரு ஆளா இருந்து நான் உங்களுக்கு ஒரு புத்தி சொல்றேன்னு சொல்லி அங்கு அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதுறத நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்ம வந்து இந்த வசனத்தை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலை நம்ம வந்து மாம்ச பிரகாரம் பார்க்கல, அவரோட பாடுகளை மாம்ச பிரகாரம் பார்க்கல, ஆனால் ஆவியில நம்ம பெற்றிருக்கிறோம். நம்ம பரிசுத்த ஆவி நமக்கு சாட்சி கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோங்கிறது இந்த வசனத்தின் அடிப்படையில பார்த்தீங்கன்னா, நம்ம வரப்போகிற மகிமையை குறித்து நம்ம வாழ்ந்தோம்னா இந்த உலகத்துல நம்ம வாழுகிற வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகவும், அது மாத்திரமல்ல இந்த வாழ்க்கை கிறிஸ்துவுக்கு சாட்சியாகவும் இருக்கும். ஏன்னா வரப்போகிற மகிமை இந்த பூமி கிடையாது நமக்கு. நம்ம வந்து பரலோக பிரஜைகள், நம்ம வாழப்போற பரலோகத்துல இருக்கிறோம். நமக்கு மகிமை அங்க வெளிப்பட போகுது, நமக்கு அங்குதான் வந்து வெகுமானம் கொடுக்க போகிறது, நித்தியத்திற்கும் நமக்கு சன்மானம் கொடுக்க போகிறது. அதனால நம்ம வாழுகிறது வந்து எப்படி வாழ்றோம், எனக்கு பரலோகத்துல கிடைக்க போகுதுன்னு சொல்லி அந்த இதுல வாழும்போது நான் வந்து இந்த உலகத்துக்கான வாழ்க்கை வாழ மாட்டேன், பரலோக வாழ்க்கை வாழ்வேன். ஏன்னா அவர் புத்தி சொல்றதுக்கு முன்னாடி தன்னை குறித்து சொல்லும்போது, முதல்ல நானும் உங்களை போல உடன் பங்காளி, நான் அது மாத்திரம் இல்லை, நான் வந்து கிறிஸ்துவனுடைய பாடலை பார்த்துருக்கேன், ஆனால் வரப்போகிற மகிமையில நான் பங்காளியா இருக்க போறேன் அப்படின்னு சொல்லும் போதுனாலதான் அவரால் இதெல்லாம் வந்து சகித்து கொள்ள முடிகிறது, இதெல்லாம் சரியா செய்ய முடிகிறது. அப்ப நம்மளும் இந்த நம்ம மாம்ச பிரகாரமான வாழ்க்கையை சரியாய் செய்யவும் ஆண்டவருக்கு ஒரு நல்ல சாட்சியாய் வாழ்வதற்கும் நமக்கு என்ன தெரியணும்னா, நமக்கு வரப்போகிற மகிமை தெரிஞ்சதுன்னா நம்மளும் அப்படிப்பட்டவங்களா வாழ்வோம். இன்றைக்கு நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க, நான் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதை நித்தியத்தினோட பார்வையில பார்த்து செய்வேன்னு சொல்லி, அப்பொழுது நீங்கள் தேவனுக்கு நல்ல சாட்சியாய் இருப்பீர்கள். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இதோ இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன் பிதாவே. அவர்கள் எல்லாரும் ஆண்டவரே, இதோ நித்தியத்தை குறிக்கோளாய் வைத்து நான் பரலோகத்திற்கான காணப்போகிற மகிமையை குறித்து நான் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த பரலோக மகிமைக்காய் வாழும்போது ஆண்டவரே, இந்த மாம்சமான வாழ்க்கையை அவர்களால் சரியாக வாழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு தேவ கிருபையை எங்கள் தேவன் கொடுக்க வேண்டுமாய் வேண்டுகிறோம். அதற்கான எல்லா தேவ தயவு உண்டாகட்டும் என்று பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.